கதையின் தலைப்பு லில்லியின் சிறிய கலங்கரை விளக்கம். லில்லி தன் தாத்தா ஃபின்னே கலங்கரை விளக்கத்தில் பார்க்கச் செல்வதை மிகவும் விரும்பினாள். கலங்கரை விளக்கம் உயரமாகவும் வலிமையுடனும் நின்று கப்பல்களை இரவில் பாதுகாப்பாக வழி நடத்தியது.
ஒவ்வொரு காலையிலும் தாத்தா ஃபின் மேலே இருந்த பெரிய விளக்கை மெருகு ஊட்டுவார். ஒளிர்ந்து கொண்டிருப்பது நமது கடமை என்று அவர் சிரித்துக்கொண்டே கூறினார். ஒரு நாள் தாத்தா ஃபின் உடல்நிலை சரியில்லாமல் போனார். அவர் இருமினார் மற்றும் தும்மினார், ஆனால் விளக்கை ஒளிரச் செய்ய வேண்டியிருந்தது. நான் அதை செய்ய முடியும் தாத்தா என்று லில்லி உரக்க கூறினாள். நான் விளக்கை ஒளிரச் செய்ய முடியும். தாத்தா ஃபின் புன்னகைத்தார். இது ஒரு பெரிய வேலை லில்லி பூச்சி, உனக்கு நிச்சயமாக தெரியுமா? ஆமாம், லில்லி சொன்னாள். நான் கவனமாக இருப்பேன். அதை என் முழு மனதுடன் செய்வேன். சுழல் சக்கரத்தை எவ்வாறு இயக்குவது மற்றும் விளக்கை எவ்வாறு சரிபார்ப்பது என்று தாத்தா ஃபின் லில்லிக்கு காட்டினார். உண்மையாயிருப்பது முக்கியம் என்று அவர் அவளுக்கு நினைவூட்டினார். லில்லி வளைந்த படிக்கட்டுகளில் ஏறினாள். அவளது சிறிய விளக்கு பாதையை ஒளிரச் செய்தது. அது ஒரு பெரிய சாகசம் போலிருந்தது. உச்சியில் லில்லி கவனமாக விளக்கைச் சரிபார்த்தாள். அது பிரகாசமாகவும் வலிமையாகவும் ஒளிர தயாராகவும் இருந்தது. ஆனால் இரவு இருண்டதாக வளர்ந்தபோது ஒரு அடர்த்தியான மூடுபனி உருண்டது. லில்லிக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. தாத்தா ஃபின் சொன்ன வார்த்தைகளை அவள் நினைவில் வைத்தாள். உன் கடமையை உண்மையுடன் செய். லில்லி ஒரு ஆழமான மூச்சை எடுத்து விளக்கை இன்னும் பிரகாசமாக மெருகூட்டினாள். தன்னை மகிழ்விக்க ஒரு சிறிய பாட்டு பாடினாள். கீழே தாத்தா ஃபின் லில்லியின் பாட்டை கேட்டார். பெருமையுடன் சிரித்தார். கடலில் ஒரு சிறிய மீன்பிடி படகு மூடுபனியில் தத்தளித்தது. கேப்டன் கவலைப்பட்டார். திடீரென்று ஒரு பிரகாசமான ஒளி இருளை கிழித்தது. கலங்கரை விளக்கம் என்று அவர் கத்தினார். நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம். லில்லி தன்னுடைய முழு சக்தியையும் பயன்படுத்தி விளக்கை தொடர்ந்து ஒளிரச் செய்தாள். அவள் தன் கடமையை உண்மையுடன் செய்தாள்.
மீன்பிடி படகு வெளிச்சத்தை பின்பற்றி பாதுகாப்பாக துறைமுகத்திற்கு திரும்பியது. கேப்டன் தனது நன்றியைத் தெரிவித்தார்.
சூரியன் உதிக்கத் தொடங்கியதும் மூடுபனி இறுதியாக விலகியது. லில்லி சோர்வாக ஆனால் மகிழ்ச்சியாக உணர்ந்தாள்.
அவள் கீழே ஓடி வந்து நடந்த எல்லாவற்றையும் தாத்தா ஃபின்னிடம் சொன்னாள். நான் அதை செய்தேன் தாத்தா, நான் விளக்கை ஒளிரச் செய்தேன். தாத்தா ஃபின் லில்லியை இறுக்கமாக கட்டிப்பிடித்தார். நீ அதை செய்ய முடியும் என்று எனக்கு தெரியும் லில்லி பூச்சி, நீ உன் கடமையை நன்றாக செய்தாய். எப்போதும் உன்னால் முடிந்ததைச் செய்வது முக்கியம் என்று தாத்தா ஃபின் கூறினார். அது கடினமாக இருக்கும்போது கூட. லில்லி சிரித்தாள். தாத்தா ஃபின்னின் ஞானமான வார்த்தைகளை அவள் எப்போதும் நம்பலாம் என்று அவளுக்கு தெரியும். அந்த நாள் முதல் லில்லி கலங்கரை விளக்கத்தில் தாத்தா ஃபின்னுக்கு உதவினாள். அவள் தன் கடமையை உண்மையுடன் செய்ய கற்றுக்கொண்டாள். மேலும் கலங்கரை விளக்கம் தொடர்ந்து பிரகாசமாக ஒளிர்ந்து கப்பல்களை இருண்ட இரவுகளில் பாதுகாப்பாக வழிநடத்தியது. ஏனெனில் உண்மையுடன் செய்யப்பட்ட ஒரு சிறிய ஒளி கூட உலகில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
நன்றி. Thank you for watching.